இதே இடத்துல ஒரு மாதத்துக்கு முந்தி சந்தோஷமாக இருந்த ஒரு ஃபேமிலி இன்றைக்கு வந்து உயிரோடு இல்லைன்றதை வந்து சொல்லலாம். உண்மையை வந்து
மூணு பேர் தான். ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா இது தம்பி, அதாவது வெளியே பேசி நம்ம பார்த்துருப்பீங்க, அவங்களோட பையன் பி கவிஸ்ராஜ். பிறப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, இறப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோராம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி.
மறக்க இயல மகனை சொல்ல.
எல்லாம் மூணு வேளை அழுகுறது, ஒம்பது மணிக்கும் இரவு பன்னெண்டு மணிக்கும் அதிகாலை மூணு மணிக்கும் அழுகிறது.
இங்கே வந்து இந்த கிரியைகளுக்கு அதாவது முப்பத்தி ஓராம் கிரிகை முடியும் வரைக்கும் இப்படி தான் வந்து அவங்கள்ட்ட ஞாபகமாக வந்து வச்சுக்கொள்வாங்க. சரி, நீ பாருங்க.
இங்க அண்ணாட்ட போங்க.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாத் ஹேன்.
கே ஜி திவா.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கக்கூடிய பகுதி எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய சேனலில் முன்னாடி வந்து நாங்கள் ஒரு காணொலியை காண்பிச்சிருப்போம். அதாவது இந்த புயலுக்கு அப்புறமாக வந்து ஒரு மண் சரிவில் வந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு தாய்மார்களும் ஒரு மகனும் வந்து இறந்ததாக வந்து சொல்லி, அதாவது ரெண்டு பெரியம்மாக்கள் அவங்க, அடுத்தது வந்து அவங்களோட சகோதரியோட மகன் ஒருத்தர், மூணு பேரும் ஒரே இடத்துல அந்த மண் சரிவுக்கு பலியானாங்க அப்படி சொல்லி ஒரு காணொலி காண்பிச்சிருப்போம்.
ஆமாம், அந்த காணொலியில் வந்து நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் அவங்க இறந்து ஒரு மாதமாக போகுது. உங்களுக்கு தெரியும், ஒரு மாதமான அந்த திதி வந்து செய்வாங்க, முப்பது நாளையால் இல்லை முப்பத்தி ஒரு நாளையால் வந்து.
ம்
ஸோ அப்போ நாங்கள் வீடியோ எடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி நினைக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளைய தினம் தம்பியாக்களோட திதி, தம்பி மட்டும் இல்லை, அதில் இருந்து அந்த ரெண்டு அம்மாக்களோட திதி வந்து செய்ய போகிறாங்க. இன்றைக்கு நான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்வாங்களே இந்த திதி வந்து. இங்கே வந்து இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு வந்து ஆரம்பித்து ஏதோ அந்த பூசணிக்காயெல்லாம் வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்துக்கு கொண்டு வரன்ற மாதிரி ஏதோ சொன்னாங்களே, எங்களுக்கு வந்து தெரியலை, அதை வந்து கேட்போம். ஸோ அப்போ அதுக்கு வந்து உண்மையிலே அவங்களுக்கு ஒரு பெரிய செலவு இருக்குமென்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கு இணங்க வந்து உண்மையிலே வந்து அவங்களுக்கான அந்த உதவி வந்து கிடைச்சிருக்கு. உண்மையிலே இந்த டைமில் வந்து இது வந்து அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்குமன்றதுக்காக தான் நாளைய தினம் இருபத்தி ஏழு, அதாவது ஒரு மாதமாக போகுது இருந்து. ஸோ அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். உண்மையாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இதே இடத்துல ஒரு மாதத்துக்கு முந்தி சந்தோஷமாக இருந்த ஒரு ஃபேமிலி இன்றைக்கு வந்து உயிரோடு இல்லைன்றதை வந்து சொல்லலாம். உண்மையை வந்து ஒரு மாதம் கடந்தும் அதில் தடயங்கள் அப்படியே போகலை, அப்படியே வந்திருக்கு.
ம்
அதை நாங்கள் நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டுறோம். நேரத்தோட நாங்கள் அதை சம்மந்தமான காணொலி போட்டிருக்கோம். அப்படி பார்க்காதவங்களுக்கு மேலே இருக்கிற ஐக்கானில் நாங்கள் வீடியோ கொடுக்குறோம், நீங்கள் அதை போய் பாருங்க. ஒரு மாதம் கழித்து இப்போ வந்து அந்த திதி நடக்க போகுது. அதுக்கு உண்மையிலே நம்மளை நேசிக்கிற நிறைய பேர் வந்து அதுக்கான உதவி செஞ்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் ஒப்படைக்க போகிறோம்.
கண்டிப்பாக. அதாவது இந்த நேரத்தில் அவங்களுக்கு இந்த அந்தியேட்டி கிரியை வந்து பண்ணுறதுக்கு அது பெரும் உதவியாக இருக்குமேனு சொன்னால், அந்த தாய் வந்து உண்மையில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலி தொழில்களை தான் செய்வாங்க. அதாவது மலை பக்கங்களில் வந்து செய்கிற தொழில்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு கூலி தொழில் செய்து தான் சம்பாதிச்சு தங்களோட குடும்பங்களை வந்து பார்த்து கொண்டிருந்தாங்க.
ஆனால் தன்னோட மகனோட அண்ட் சகோதரிகளோட இறப்புக்கு அப்புறமா வந்து அவங்களால தொழிலுக்கு போக முடியாத நிலைமை. அண்ட் வந்து அவங்க அவங்களாவே இல்லாமல் வந்துட்டு மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களோட உறவுகள் செய்த இந்த ஒரு உதவி இந்த நேரத்தில் ரொம்பவே பக்கபலமாக இருக்கும். அண்ட் வந்து இப்போ இந்த ஒரு காணொலி புதுசாக பார்க்குற நீங்களாக வந்திருந்தால் உண்மையிலே இந்த ஃபேமிலியோட பின்னாடி என்ன மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும் அப்படி சொல்லி அவளோட இருந்தீங்கன்னாலும் கூட வந்து அவங்களோட முதல் காணொலியோட இன்ட்ரோவை காண்பிக்கிறோம். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பதான் கண்ணை உடனே தடார்னு விழுந்துச்சு. மேலே விழுந்து வைக்க பாபா பாபா கத்துனேன் நான். கத்துனப்போ ஒன்றுமே இல்லை, அப்படியே இருந்தேன் நான் உள்ளுக்கே. நான் ஹால் இருந்துச்சு, அங்கே சாமி காமரா, இங்கே கிச்சன் இருந்துச்சு, அடுத்த ரூமு அடுத்த ரூம் இருந்துச்சு.
ம்.
என் மகனுக்கு வேண்டி தான் நான் வாழ்ந்தேன். அவரே இல்லை போயிட்டாரு. என் உலகமே அவரு நினச்சி ஒரு நொடியில் எல்லாம் எல்லாம் போயிடுச்சு.
அந்த இடத்துல அள்ள அள்ள வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ சைனாக்காரவங்க தான் அள்ளுறாங்க அதை.
அப்படிங்களா?
இந்த ஊரே வந்து ஒரு சோகத்தில் ஆழ்த்தின செய்தி என்று சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து
அவனாலேயே நான் களியாக பிடிக்காம இருந்தேன். இவ்வளோ நாள் அவனை மட்டும் தான் பார்த்தேன்.
உண்மையா
நான் போயிருந்தாலும் பரவாயில்ல, பன்னிரெண்டு வயசு பய போய் என் வயசு சரி நான் போயிருக்கலாம் நிம்மதியாக. அவனை பார்க்க இயலாம போச்சு கடைசி வரைக்கும்.
வரையில் மூணு மையமும் வீட்டுள்ளுக்கு இருக்குது. பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. கடவுள்கிட்ட அதுதான் வேண்டிக்கிறோம். எங்களுக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. இருக்க காலம் சரி மனுஷர் நிம்மதியாக வாழட்டும். ஏன்னா இந்த ஒரு வீடு இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இங்கே.
அந்த மூணு பேரோட இந்த அக்காவும் சேர்ந்து இருந்திருக்கா. இந்த அக்கா மட்டும் தான் உயிரோட இருக்கா. மிச்சம் மூணு பேர் வந்து உயிரோட இல்லை.
உள்ளுக்கு நசுங்கித்தான் இருந்தேன். அப்பயும் நான் மகனை தான் கூப்பிட்டேன். ஒரு சத்தமும் இல்லை. கடைசியில் உயிரோட இல்லை என் புள்ள. யாருக்காக வாழ்றேனே தெரியல. என் மகன் என்னைய விட்டுட்டு போயிட்டாரு. என்னை கொண்டு வந்து வைக்க உயிரோட இருக்காருன்னு நினைச்சு அப்படியே தலையை தொங்க போட்டாரு. காயம் கையை மேல எல்லாம் ஃபுல்லா.
ஓகே, உண்மையை சொல்ல போனால் உண்மையில் நம்மளோட பகுதிகளில் அந்த ஒரு மரணம் ஏற்பட்டாலே அந்த இடத்துல வந்து அவங்களோட ஞாபகமாகவே இருக்கும். அண்ட் அது சம்மந்தம் இல்லாமல் மற்றவங்களை அந்த இடத்துக்கு ஒரு பயணம் செய்கிறதா இருந்தால் கூட வந்து அவங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும். என்ன சொன்ன அந்த அமானுஷம் அது இதெல்லாம் சொல்லி ஆயிரம் சொல்லி பயப்பட்டு கொண்டிருப்பாங்க.
ம்.
அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி தான் உண்மையிலே இந்த ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தினம் தினம் அந்த ஒரு நினைவோடு அந்த ஒரு ஞாபகத்தோடு தான் வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இதுலேருந்து ஒரு பொருட்களுமே வந்து எடுக்கலையே பாருங்க, அப்படியே வந்து கிடக்கு. அதெல்லாம் அவங்களோட வீட்டுக்குள்ளே இருந்த ஃப்ரிட்ஜ், ஆனால் அந்த பாத்திரம் அந்த இடத்துல வந்து அவங்களோட அந்த உடல் எல்லாம் எடுத்தான் தம்பி வந்து அந்த இடத்துல எடுத்தான். ஸோ அங்கேருந்து தான் அந்த மண் சரிவு வந்தது. இப்போ இதையும் நாங்கள் காண்பிக்க மாட்டோம், போன வீடியோ நாங்கள் காட்டிருந்தாங்களோ. ஆனால் இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது இப்போ என்னதுக்காக இதை பண்ணுறோம்னு சொல்லி. அப்போ அதுலேருந்து அப்படியே வந்து அதில் நடுவில் ரோடு இருக்குது போல், அதுலேருந்து வந்த மண் சரிவு தான் இதில் இந்த வீடை தரமட்டமாக இல்லாமல் போயிட்டு இதில் இந்த ஒன்றுமே இல்லை, ஒருத்தருமே இல்லை. அதுலேருந்து ஒரே ஒரு அக்கா மட்டும் தான் தப்பியிருக்கா. அந்த அக்காவோட கையில் தான் நாங்கள் இப்போ இந்த காசை வந்து ஒப்படைக்க போகிறோம்.
ஆமாம். ஸோ வந்து இதுக்கு மேலே இந்த இடத்துல வந்து நின்று பேசுகிறது அவ்வளோ சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அது என்ன கவலையாக இருக்குன்னு
அவங்க இந்த பொருட்களை வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்கான காரணம், சப்போஸ் இதை எடுத்தாங்கன்னு சொன்னால் மறுபடியும் அவங்களுக்கு இது பட்ட ஞாபகங்கள் திரும்ப திரும்ப வரும் அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் வந்து பெருசாக வரமாட்டாங்களாமா வந்து சொல்கிறாங்க.
அதான்
இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலே வந்து அதே ஞாபகம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் உண்மையிலே வந்து என்னென்ற ஒரு மாதத்துக்கு முந்தி இருபத்தி ஆறாம் தேதி என்ன இந்த இடத்துல எல்லாருமே உயிரோடு இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு உயிரோட இல்லை. அதான் உண்மையிலேயே அந்த கவலை. அப்படியே போயிட்டு போகலாமா?
ஓ, இதால் இதால் போய் போகணும் இப்படி.
ஆ இப்போ இப்போ வந்து அவங்களோட அந்த கிரியை செய்கிறதுக்குரிய இது வந்து அவங்களோட மற்ற வீட்டை, அதாவது அவங்களோட மாமாவோட வீட்டை வந்து வச்சுருக்காங்களாம்.
ம்.
அங்கே தான் நாங்கள் அதெல்லாம் காண்பிச்சிருந்தாங்க. அந்த மாமாவும் வந்து இங்கே தான் இருந்தவர். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே இருந்து அந்த வீட்டை போனவர். போய் ஒரு மணி நேரத்தில் வந்து இந்த மண் சரிவு நடந்துட்டு அவர் த அவர் தப்பிட்டார். அதை தாண்டி வந்து இந்த வீட்டில் இருந்த நாலு பேர் இருந்திருக்காங்களே, நாலு பேரில் ஒரு ஆள் தப்பிட்டாங்க, மூணு பேர் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
அந்த வீட்டை போய் பார்ப்போம். இதெல்லாம் அவங்க பயன்படுத்தின எல்லாம் அப்படியே இதெல்லாம் சொன்னவங்க வந்து இறந்த ஒரு அம்மா இருந்ததாமன்னு சொல்லி அது வந்து ரெண்டு நாள் ஏதோ எடுத்தேன்னு சொன்னவங்கடா.
ம். ஆமாம்.
இதெல்லாம் நாங்கள் ஃபுல் டீட்டெயிலாக அந்த மற்ற வீடியோக்குள்ளே காட்டியிருப்போங்கண்ணே, யார் வீடு எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி இதை செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லாயிருக்கும்.
சரியா, நாங்கள் சொன்னோம் இருபத்தி ஏழாந்தேதி வருவோம்னு சொல்லி. ஆனால் இருபத்தி ஏழாந்தேதி நாளைக்கு வந்து வரலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் நாளைக்கு வெளிக்கிடுறோம்.
ம்
அதில் வந்து அதுக்கு முதல் நாளே வந்திருக்கோம்.
சரி சரி. நீங்கள் எங்களை தேடி இவ்வளோ தூரத்தில் உள்ள கஷ்டமான ஊருக்கு எங்களை தேடி வந்ததுக்கு நாங்கள் உங்கள் காலில் பார்த்து கும்பிட்ற மாதிரிக்க நாங்கள் நன் நன்றி தெரிவிக்கிறோம்.
ஐயோ, பெரிய
எங்கள் இவ்வளோ கஷ்டமான ஊரில் வந்து எங்களோட பொதக்குழிக்கு வந்து எங்களை பார்த்து எங்களோட ரோட்டு நிலமை, எங்களோட லைத்து நிலமை, எங்கள் வீட்டு வீடு எப்படி இருக்குது, எங்களுக்கு என்னென்ன வசதி இல்லாமல் போயிருக்கோம், அந்த மாதிரி கஷ்டங்களில் நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டிருப்போம் எல்லாமே இருந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த விஷயத்துக்காக நிறைய பேர் வந்து கிட்டத்தில் இருந்தவங்கள கூட நாங்கள் அதில் சொல்லக்குள்ளே நாங்கள் விடுபட்டு போயிருக்கோம். அவங்க கூட என்ன எங்களை விடுபட்டுருச்சு அப்படின்னு கூட, அப்படி கிட்டத்தில் இருந்தவங்கள கூட விடுபட்டது எங்களோட அவசர காரணம். அதையும் நாங்கள் யாரையும் நன்றி செஞ்சவங்கள யாரையுமே மறக்கவும் இல்லை. அவங்க காலில் வேணுனாலும் கும்பிட்றோம் நாங்கள். இல்லை இல்லை வந்து அந்த நேரத்துக்கு எல்லாம் செஞ்சவங்க இன்னமும் செய்ய இருக்கவங்களுக்கும் அப்படி இருக்கா அவ்வளோ பேர்த்துக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்படி எங்கள் மூலியமாக அப்படி அந்த மாதிரி க அச அந்த கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தவங்கள நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம். அவங்கள எந்த நேரமும் நாங்கள் எதில் சொன்னாலும் சொல்லாட்டியும் அவங்கள நாங்கள் நினச்சி எங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் இருப்போம். அவங்களுக்கு ஒரு அவசரம் ஒன்று வரக்குள்ளே நாங்கள் போகணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி நாங்கள் வந்து எல்லா வேலையும் இன்றைக்கி பூசை இருக்குது. நைட்டுக்கு மூணு வேளை பூசை அது போட்டோவிலேருந்து எல்லாமே கொண்டு வந்து எங்களோட மேஸ்திரியையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி அவர் தான் எங்களோட மேஸ்திரி. வாங்க.
அது உண்மையிலே வந்து அதை ஒருக்கா நான் கேட்கணும்னு நினைச்சேன் நான். என்னென்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்போ மட்டக்களப்பில் வந்து வர மாதிரி பண்ணுவாங்க. இங்கே வந்து அந்த முப்பத்தி ஓராவது நாள் கிரியை என்ன ஸோ இது இங்கே வந்து எப்படி பண்ணுறவங்களா அது?
இங்கே வந்து செத்து இறந்து முடிஞ்சதுனால அஞ்சாம் நாள் செய்கிறது ஒரு சின்ன பூசை ஒன்று. அதுக்கப்புறம் அஞ்சாம் நாள் செய்யாட்டி எட்டாம் நாள் செய்கிறது. அப்படி இல்லாட்டி பதினாறு நாள் தான் நாங்கள் செய்வோம்.
ஆ
பதினாறு நாள் செய்யுது. இந்த இது வந்து பதினாறு நாள் செய்ய இயலாமல் போனோம். என்னால் தான் மாதத்துக்கு ஒரு மாதம் நிறைவில் நாங்கள் செய்கிறதுக்கு இதை எதிர் முப்பத்தி ஒரு நாளில் முடிவு பண்ணி இன்றைக்கான வேலை எல்லாமே வேலையெல்லாம் ரெடி ஆகிருக்கு.
முப்பத்தொன்று முப்பத்தொன்று
இப்போ இன்னி வீட்டுகளுக்கு பந்தல் போடுவோம். பந் ஓ வீட்டுகளுக்கு பந்தல் போட்டு ம போ எல்லாம் செஞ்சு பூசை செஞ்சு காலையில் சீதேவிங்கிற பூசணிக்காய் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஆத்தங்கரைக்கு போயிட்டு கருமம் கருமம் செய்வோம்.
ஆற்று போ
ரெண்டு ஐயர் வருவாங்க. ஒருத்தருக்கு ஆற்றுல இருப்பார், ஒருத்தர் வீட்டில் இருப்பார். அங்கே ஆற்றுல இருந்து முடிஞ்சு வரக்குள்ளே இங்கே வீட்டெல்லாம் புண்ணியதானம் செஞ்சு எல்லாம் ரெடியாகி ஒரு புது ஒரு
வாழ்க்கை
அன்னதான்
இடத்துக்கு போகிற மாதிரிக்கு. அதுக்கப்புறம் பகல் ஒரு மணி பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் இடையில அவங்களுக்கான ஒரு படையல் போட்டு ஒரு சைவ சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாமே இருந்துட்டு அதுக்கப்புறம் வாரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது.
அன்ன அன்னதானம் அன்னதானம்
கொடுக்குறது.
ம்
ஓகே, அதாவது நம்மளோட பகுதியிலையும் வந்து இப்படித்தான் முப்பத்தி ஓராவது அந்தியட்டி கிரிகை வந்து பண்ணுவாங்க.
ஆ அது
ஆனால் அகால மரணமான வந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் செய்வாங்க.
ம்
ஸோ ஆமாம், ரெண்டு ரெண்டு விதமாக செய்வாங்க.
நாற்பத்தி ஒன்று. ம்
நார்மலாக மரணமாகறவங்களுக்கு ஒரு விதம், அண்ட் அகால மரணமானவங்களுக்கு ஒரு விதம் பண்ணுவாங்க.
இப்போ வந்து இந்த மூணு பேரையும் சேர்த்து வரைக்கும் தான் பண்ணுறாங்க அப்படியா?
ஓ ஒரே கிரிகை தான் செய்கிறது. ஒரே கல் வச்சு ஒரே அடியாக எல்லாம் மூணு வேளை அழுகுறது. ஒம்பது மணிக்கும் இரவு பன்னெண்டு மணிக்கும் அதிகாலை மூணு மணிக்கும் அழுகிறது.
அப்படி அழணும் அப்படி இருக்கா?
ஆ அழுகிறதுனா அவங்க கவலை ஒப்பாரி பாட்டு
அந்த ஒப்பாரி பாடுறேன்னு சொல்லுவாங்க.
கவலை கவலைப்படுங்க கவலைப்படுத்துறது
பா பாட வச்சு அழுகிறது. அந்த கல்லுங்கிற உருவம் வந்து அவங்கள அந்த இறந்து போனவங்களா தான் நாங்கள் அதை வீட்டுகளுக்கு வச்சுருக்கோம்.
ஆ
அன்னைக்கு இப்போ இன்றைக்கி நைட்டுக்கு அதை இருந்தால் பார்ப்பீங்க. அது வந்து அவங்களா தான் நாங்கள் நினச்சி எங்களோட கவலைகளை கஷ்டங்கள் அந்த நேரம் அழுக முடியாமல் அங்கங்கே இருந்தது. இன்றைக்கி அதை மனசுல இருந்து தீர்த்துருவோம்.
தீர்க்கிறது
அது அப்படியே அது தீர்த்தங்க ஆத்தங்கரைக்கு அது அப்படியே போயிடும், அப்படியே போயிடும்.
சொல்லி கரைக்கிறது.
அதான் கல் சொல்கிறீங்களா அந்த பூசணிக்காய் சொல்கிறீங்களா?
வரைக்கிறோம். பூசணிக்காய் வச்ச பிறகு கல் ஒன்றும் இப்போ செதுக்கி வைப்போம், ஒரு உருவம் ஒன்று வச்சு அதை வச்சு அழுகுவோம் நாங்கள்.
ஆ அப்படியா?
செங்கல் செங்கல்
செங்கல்.
செங்கல்ல செதுக்கி அது ஒரு உருவம் ஒன்று மாய்க்க செய்கிறது.
நம்ம இந்த கீரிமலையில் செய்கிற மாதிரி.
ஆ கீரி.
ஆ
ம் அது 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 அந்த ரேட்டு கீரி அப்படி தான்.
ம்.
அங்கே இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம்.
இவங்களை நாங்கள் போன வீடியோவில் காட்டியிருக்கோம் வந்து. இவங்க தான் நம்ம அந்த தம்பியோட வந்து நீங்கள் யாரம்மா சொன்னீங்க? பெரியம்மா என்ன? சரி, நீ ஒரு மாமா எனக்கு வாங்க வச்சு
வரும் மாமா.
ஒரு மாமா. சரி, உண்மையா உங்களோட ரீதியில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு மாதம் கடக்க போகுது என்ன பிரிஞ்சு வந்து ஒரு மாதம் கடக்க போகுது, எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த ஒரு மாதம்?
ஓ, நாளையோட ஒரு மாதம். ம்.
ஒரு மாதங்கிறது அது சொல்லவே இயலலை. மறக்க இயல மகனை சொல்ல அழுகையாக வருது.
அதில் இருக்கிற அந்த அந்த பொருட்கள் எல்லாம் உடைஞ்சதெல்லாம் வந்து ஏன் அங்கால பக்கம் அப்புறப்படுத்தாம வச்சிருக்கிறீங்க? சரி,
ஆஃபீஸால் வரணும் தானே.
ஆ பார்க்கணும்.
ஓ, அவங்க பார்த்ததுக்கு பிறகு தான் இதெல்லாம் ஆஸ் பண்ணுவாங்க. அதை தட்டியும் நாங்கள் பொருள்லாம் எடுக்க இயலாதே, அவங்க வந்து பார்க்கணும்.
ம்
பார்த்ததுக்கு பிறகு தான் இதெல்லாம் மரம்லாம் வெட்டி எல்லாம் ஆஸ் பண்ணுறது.
ஆ அப்படியே போகலாம்.
ஐஸ் சுட்டி அப்படியே இருக்குது.
ம் நாங்கள் வந்து காலையில் வரதா பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் ரெண்டாவது ஒரு பதினொரு மணி பன்னெண்டு மணியாக வந்து அப்போ சொல்லியிருந்தவங்களை வந்து இந்த கிரிகைக்கான அந்த சாமானெல்லாம் வாங்க வந்து அண்ணா எல்லாம் வந்து போனான்னு சொல்லி என்ன என்ன வாங்குனீங்க?
வாங்கினது அரிசி,
சமையலுக்கு
சமையலுக்கு காய்ச்சி இருந்துச்சு. மற்றது அடுப்பு, அதுகள் வாங்கினோம். கேஸ் அது அங்கே இருந்ததெல்லாம் போயிட்டு எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
அங்கேருந்து எல்லாமே போயிட்டு இல்லை அந்த
எல்லாம் சப்பையாகி அது மற்றதெல்லாம் சாமான் தேவையான பொருட்கள் அதெல்லாம் வாங்கினேன் கடையில் போயிட்டு.
ஒரு மாதம் போனதுன்றது வந்து உண்மையிலே வந்து நம்ப இல்லாதன்று இருக்கு. ஏன்னா அந்த உள்ள இருக்க அந்த இது வச்சு இருக்க காட்டுறீங்களா அந்த பூசணியை?
ஆ, அது காட்டு பந்தல் எடுக்கிறதுக்கான பொருட்கள்லாம் இங்கே இருக்குது.
ஆ அக்கா,
ஆ என்னன்னு
இந்த இங்கே.
நாலு தடி, நாலு தடி, நாலு தடி ஒரு வீடு மாய்க்கு அமைக்கிறது, பந்தல் மாய்க்கு அமைக்கிறது.
இது கிளிசரியா தடி. ஆ பந்தல் மாதிரி எப்படி கட்டுறோம்?
அதுக்கு கரும்பு இருக்குது, கரும்பு தோகை இருக்குது, மாயில் இருக்குது, வாழல் இருக்குது, சரம் இருக்குது.
ஆ. ஆ. ம். ம்ஹ்ம்.
எல்லாம் கட்டி அந்த அது உள்ளுக்கு தான் இருக்கும். அது படையலும் அது உள்ளுக்கு தான் போடுறது.
ஆ. ஆ இந்த வெளிப்பந்தல்ல.
ஆ, உள்ளுக்கால வீட்டுக்கால அங்கே இறந்த இடத்துல இது சீதை வச்சுருக்கோமே அந்த இடத்துல பந்தல் போடுறது.
ஆ வீட்டுக்குள்ளே வை. ஆமா, ஆமா. ஆஹா.
ஆ, முத படையல் வந்து ஒம்பது மணி, இரவு ஒம்பது மணிக்கு படையல் போடுறது.
ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கிறது.
ஆ, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது ஒம்பது மணிக்கு, அப்புறம் நள்ளிரவு பன்னெண்டு மணி, மூணு படையல் போடுறது.
ம்ஹ்ம். ஓகே. அது இதே எங்கட பகுதியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதை கல்லை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
ஈவினிங் டைமில் கல்லை வைக்கிற அந்த இடத்துல வந்து இப்போ இறந்தவங்களோட ஞாபகார்த்தமாக இப்போ ஒரு தொழில் செய்கிறவன்னு சொன்னால் அவரை மண்பெட்டியோ கோடரியோ ஏதோ ஒன்று அந்த இடத்துல வைப்பாங்க.
ஆ
வச்சு விளக்கு வச்சு அவங்க சாப்பிடக்கூடிய பொருளெல்லாம் வச்சு அந்த பள்ளி அடிக்கும் வரைக்கும், அந்த பள்ளி சத்தம் கேட்கும் வரைக்கும் சத்தம் போடாமல் இருப்பாங்க.
ஆ அப்படி சத்தம் கேட்குறவர். ம் ஆ அப்படின்னா இங்கே வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாம் படையெல்லாம் வச்ச பிறகு கதவு கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன்.
அப்படி ஒன்று கிரியை நடக்கணும். ம்.
இந்த கதவு மூடி வச்சு ஆ சத்தம் போடாமல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கதவு திறந்து போய் ஒரு தெரிஞ்ச பெரிய ஆள் ஒருத்தர் பார்ப்பார்.
மூடி வச்சுட்டு யாரும் சத்தம் போடாமல் லைட் ஆஃப் பண்ணிட்டு. ஆ ஆ அப்படித்தான் இந்த செயல்.
ஆ அப்படியே ஒன்றும் விஷயம் வந்து
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கிரியைகளுக்கு அது முப்பத்தி ஓராம் கிரிகை முடியும் வரைக்கும் இப்படி தான் வந்து அவங்கள்ட்ட ஞாபகமாக வந்து வச்சுக்கொள்வாங்க. நம்மளோட பகுதியில் வந்துட்டு வைகுண்ட மாலை வந்து பாடுவாங்க முப்பத்தி ஒரு நாளும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து நாற்பத்தி ஒரு நாளும் வந்து வைகுண்ட மாலை வந்து பாடுவாங்க. இங்கே வந்து அந்த சம்பிரதாயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ சொல்லி தெரியாது. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு கிரியைகள் தானே பண்ணுவாங்க. எப்படியோ இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த கிரியைகள்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ நாளைய தினம் அவரோட ஆத்மா வந்து நல்லபடியாக வந்து சாந்தி அடைகிறதுக்காக வேண்டி இன்றைக்கி நைட்டில் இருந்து இந்த வேலைகள் வந்து ஆரம்பிப்பாங்களாம். ஸோ இங்கே பூசணிக்காய் அண்ட் அவங்க உண்ணக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லி நாளைய தினம் வச்சுக்கொள்கிறதுக்கு அவங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம்லேருந்து எல்லாமே வந்து வச்சுக்கொள்வாங்க.
பார்க்குறீங்களா?
ஆ, ஃப்ரேம் பண்ணி வந்துட்டீங்களா?
அந்த பக்கத்து அந்த பக்கத்துக்கார
ஆ, அந்த மற்ற பக்கமா பார்க்கலாமா?
ஏதோ
பார்க்குறேன்னு பாருங்க.
ஓகே
காட்டுங்களேன், காட்டுங்க, காட்டு.
ஓகே,
அந்த கிரியை செய்கிற டைம் தான் ஃபோட்டோ வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு போவாங்க.
வெளியில் எடு, அதை வீட்டுக்குள்ளே எடுப்பாங்க. அது வரைக்கும் வெளியில் தான் வச்சுக்கொள்வாங்க.
எல்லாம் போகக்குள்ள மட்டும்தான் இதை பூசை பண்ண மாட்டாங்க,
ஆ
ஆ இல்லைங்க
போட்டோ
ஆ
இல்லை மச்சான்
ஓகே.
இஷ்டன் இருக்குது இஷ்டன்.
இவங்க மூணு பேர் தான். ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா இது தம்பி, அதாவது வெளியே பேசி நம்ம பார்த்துருப்பீங்க, அவங்களோட பையன் பி கவிஸ்ராஜ். பிறப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, இறப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோராம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அண்ட் அதே மாதிரி அவங்களோட பெரியம்மா பி விஜயகுமாரி, பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பதினோராம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இறப்பு அதே டேட்டு டேட்டு தான். அண்ட் அதே மாதிரி அவங்களோட இன்னொரு மூத்த பெரியம்மா பி ஜெயலட்சுமி, பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பத்தாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. ஸோ அவங்களோட மூணு பேரோட இவங்க பிறந்த நாட்கள் வந்து வேறு நாட்களாக இருந்தாலும் இறந்த நாட்கள் மூணு பேருக்கும் ஒரே நாட்களாக தான் இருக்குது.
நவம்பர் மாதத்துல ஒரு கிழ கிழமையில் வந்த மூணு பிறந்த நாள் நவம்பர். இந்த இறந்த நவம்பர் இருக்கே, அதில் ஒரே கிழமை ஒரே கிழமையில வந்த டேட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா, இவங்க நவம்பர், இவங்க நவம்பர் இருபத்தேழு, இருபத் சாரி சாரி பத்தாம் மாதம் முப்பத்தி ஒன்று, பதினொன்றாம் மாதம் இருபத்தி அஞ்சு, பதினொன்றாம் மாதம்
இல்லை இல்லை, இந்த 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 டேட்டுக்கு இருக்கே. ஆ
இல்லை இல்லை பத்தாம் மாதம் இருபத்தி
சாரி பத்தாம் மாதம் இருபத்தி நாலு.
இருபத்தி நாலுங்கிறது அந்த கிழமையில வந்த வாரத்தில் இருபத்தி நாலுல இருந்து அந்த அப்படியே அந்த கிழமையே முடியுது நவம்பர்.
அப்படியே அதுக்குள்ளேயே அவங்களும் இறந்துருக்காங்கண்ணா.
ஆ அந்த இறந்தது அதை அதை நான் பார்த்தேன் கொஞ்சம்.
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இறப்பு. ஃபோட்டோஸை பார்க்கும்போதே நம்மளுக்கெல்லாம் வந்து கண் கலங்கும். என்ன சொன்னால் ஒரே வீட்டில் இத்தனை உயிர்களை வந்து பறி கொடுத்துட்டு அதை கடந்து போகிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையில் அதை மறக்கிறதுக்கு இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எத்தனையோ நாட்கள் வந்து எடுக்கும். உண்மையில் இறப் பிறப்பை வந்து எல்லோரும் சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் இறப்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா அதை யாராலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது என்ன கிரியைக்குரியதா?
இது கூட மே மேஸ்திரி கிரிகைக்குள்ள சாமான்.
ஆஹா.
மேஸ்திரி நாளைக்கு ஆத்தங்கரையில் செய்ய வேண்டியது பாடை கட்டி பாடை கட்டி பிண்டம் கட்டி ஆற்றுல கரைக்கிறது, ஒரு பாடை கட்டி மையம் ஒன்று வச்சு அந்த மாதிரி தான் செய்கிறது.
ம். ஆஹா.
இது வந்து கிருதி முட்டி உடைக்கிறது, விளக்கு பற்ற வைக்கிறது, வாசப்படி கட்டி அங்கே விளக்கெல்லாம் உடைக்கிறது, அரிசியில் கும்பம் வைக்கிறது, அது எல்லா சாமான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. நாங்கள் ஆ ஓகே. ம். ஆஹா. கிரியைக்குரிய.
அதுக்கெல்லாம் அகத்தி கீரைங்க, அகத்தி கீரை, வெத்தலை பாக்கு, பழங்கள், பழந்தூள் இதெல்லாம் ஆற்றுக்கு கொண்டு போகிறோம்.
ஆ. ஆ எல்லாமே இங்கே இருக்குன்னு.
வீட்டில் இல்லாமல் வேறையா ஆற்றுக்கு கொண்டு போகிற சாமான்கள்
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்றுக்கு கொண்டு போகிறது. இதை வீட்டில் எடுக்கல. ஸோ வீட்டுக்கு கொண்டு வைக்கிறதெல்லாம் அங்கேயே இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அங்கே இருக்குது. இது வெளியில் ஒரு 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 ரெண்டு ஹவர் போல் இதுக்கான வேலைகள் இங்கே இருக்குது. ஒன்றுமே அவங்களுக்கு செய்யலையே, பதினாறு நாள் மொட்டை போடலை, அடக்கம் பண்ணல, ஒன்றுமே செய்யாதனால அதை அவ்வளவும் ஒன்று கூட விடாமல் அவ்வளவு இதையும் சரியாக செய்கிறதுக்காக இந்த இதெல்லாம் கொண்டு வந்து இந்த ஆத்தங்கரையில் இந்த ஆஸ்தியை கரைச்சிட்டு அவர் மொட்டை போடுறதுக்கு ஒருத்தருக்கு மொட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலை இருக்குது.
ம். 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 கரைக்கிறது. ம்.
இங்கே வீட்டு வீட்டில் இருக்க வேலையோட ஆற்றுல இருக்க வேலை கூட.
ஓகே. ஆ அங்கே வேலைகள் கூட
ஆற்றுல இருந்து வரக்குள்ளே விடிய நாலு மணிக்கு போனால் நாளைக்கு பத்து மணி ஒம்பதரை மணி அப்படி ஆகும்.
அவ்வளோ வரைக்கும் அங்கே தான்.
ஆ விடிய நாலு மணிக்கு என்ன காரணம்னா வீட்டில் யாருமே முழிக்காத நேரம் அப்படின்னா அதில் விஷயம், வீட்டில் வந்து யாருமே கணவன் மனைவி இணைஞ்சிருப்பாங்க.
ம்.
இந்த சீதேவி கொண்டு போகக்குள்ள அவங்க முகத்தில் கூட அது படக்கூடாது.
ஆ.
இந்த இதில் யாருமே எலும்பை மின்னுக்கு இது போயிடணும் ஆத்தங்கரைக்கு.
ம். ஆத்தங்கரைக்கு.
அப்படி தான் இந்த கிரிகை, இந்த கிரிகைப்படி நடக்கும்.
ஓகே. ஓகே. உண்மையில் ம்.
இந்த மேஸ்திரி வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு மின்னுக்கு வீட்டுக்கு வந்துடுவார்.
ஆஹா.
நாளைக்கு பகல் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இங்கே இருப்பார்.
ஓகே. உண்மையில் மலையக பாட்டாளி மக்களோட வாழ்க்கையில் எல்லாமே வித்தியாசங்கள். அவங்க பயிர் பண்ணுற கிரிகளாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், அவங்க வாழ்கிற வாழ்க்கவே ரொம்ப வித்தியாசம். அந்த வாழ்க்கையை சாதாரணமாக நம்மளால் வாழ முடியாது. ஓகே.
நாளைக்கு உள்ள அந்த வாரவங்களுக்கான சாப்பாடுக்கான சமையல்
ஆ ஓகே. வரவங்களுக்கு அந்த அன்னதானம் ஆயிரம் கொடுப்பாங்கண்ணே.
அன்னதானம் மைக்க கொடுக்குறதுக்கு.
Right right okay
Okay. உண்மையிலே வந்து நாங்கள் போன வீடியோ போட்டதுக்கப்புறமா வந்து நான் சொல்லியிருந்தேன், அந்த கிரிகைக்கு வந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ண போகிறீங்களாண்டா பண்ணுங்கன்னு சொல்லி. உண்மையிலே இந்த டைமில் வந்து அது அவங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்குமே. இப்போ இது வரைக்கும் வந்து கவர்மெண்டால் ஏதாச்சும் உங்களுக்கு தந்தவங்களா ஆரம்ப கட்டம் அப்படி ஏதாவது?
கவர்மெண்ட்டால் இன்னும் எந்த உதவியும் சரியில்லை, கொடுக்க கொடுக்கல.
ஒரு உதவியும் உங்களுக்கு
அரிசி அது மட்டும் தான், அத்தியாவசியம் மட்டும் தான் கொடுத்தாங்க, வேறு ஒன்றும் தரவில்லை.
வேறு ஒன்றுமே தரையில்லை. இல்லை, உண்மையாக நான் ஒன்று சொல்லணும்டா, இறந்த உயிர்களுக்கு வந்து இணையாக எதுவும் கொடுக்கல. அது உண்மையிலேயே வந்து அது வந்து நம்ம நீங்கள் எவ்வளோ லட்சம் கொண்டு கொடுத்தாலும் அது வந்து கண்டிப்பாக விடாது. ஆனால் இந்த டைமில் வந்து எப்படியும் செலவுகள் இருக்கும். இந்த கிரியை செய்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த டைமில் இந்த காசு கொடுத்துருந்தா அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கும். சரி, இருந்தாலும் அது கவர்மெண்ட் பிரச்சனை நமக்கு தெரியாது. வந்து எங்கள் மூலம் நாங்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு அப்புறமா வந்து இந்த குறுகிய நாளில் ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு நாங்கள் எடுத்த நேரத்தோட அப்லோட் பண்ண கொஞ்சம் பிந்தி தான் ஒரு நாள் விட்டு. ஸோ என் அவ்வளோ வேலை. ஸோ அப்போ வந்து அதை பார்த்துட்டு வந்து உடனே எங்கள் கையில் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா கிடைச்சிருந்தது.
ம்
அதை நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட தரோம். சரிதானே? எண்ணி பாருங்க முதல்ல எவ்வளோ இருக்குது,
சரி, எண்ணி பாருங்க.
இங்கே அண்ணாட்ட போங்க.
இப்படி
எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குது. சரியா?
ஓகேங்களா? உண்மையில் திவா சொன்ன மாதிரி தான், ஒரு இறந்தவங்களுக்கு வந்து நம்ம என்ன அவங்களுக்கு நிகராக வந்து பண்ணாலும் அது நிகர் ஆகாது. ஆனால் அவங்கள்ட்ட துயரத்தில் ஏதோ பங்கெடுத்து ஒரு பாரத்தை கொஞ்சம் குறைச்சி வைக்கிறதுக்காக வேண்டி அது உதவியாக இருக்கும். பட் அவங்களோட இறப்புக்கு வந்து அது நிகராகாது. எங்களால் முடிஞ்சது உண்மையில் இந்த குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் என்ன பண்ணுதோ அது வேறு விஷயம். பட் மனிதாபிமான அடிப்படையில் உண்மையில் வடக்கு கிழக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. ஸோ அந் இவங்களோட துயரத்தில் நாங்களும் வந்து பங்கெடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இங்கே வந்தோம். இவங்களோட வாழ்க்கை நிலைகள் வந்து வெளி உலகத்துக்கு காண்பிச்சோம். அந்த காணொலியை பார்த்து எத்தனையோ பேர் கண்ணீர் சிந்திருந்தாங்க. உண்மையில் மலையக மக்கள் வந்து இந்தளவுக்கு ரொம்பவே கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா, தினம் தினம் சாவோடய போராடிக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஆமாம், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு முன்பதாகவே வந்து மலைய பக்கம் வந்து காணொலியை காண்பிச்சப்போ வந்து நிறைய பேர் ஷாக் ஆகியிருந்தீங்க. அண்ட் இப்போது அதை விட கொடிய ரொம்பவே மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. காணொலியில் காண்பிச்சதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. தலைக்கு மேலே அங்கங்கே பல இடங்களில் கற்கள் வந்து தொங்கி இருக்கிறதும், அதே மாதிரி மண் சரிக்கிறதுக்காக வேண்டி வெடிப்புகள் விழுந்திருக்கிறதும் இன்னைக்கு வரைக்கும். ஸோ அவங்களோட உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. என்ன சொன்னால் உயிர் நிறைய உயிர்கள் வந்து பறி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து உயிர் அச்சத்திலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இங்கே இருக்கக்கூடிய மலைய மக்களோட வாழ்க்கை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பேசுனா நாங்கள் அரசியல் பேசுகிறோம், அது பேசுகிறோம், இது பேசுகிறோம்னு சொல்லி எங்கள் மேலே ஆயிரம் பழிகள் வந்து போடுவீங்க. நாங்கள் அதை பேச வரல. ஸோ வந்து
அதான் உண்மையில வந்து இப்போ இதை வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிருந்தாலும் அது ஒரு நாங்கள் ஒரு பாலம் மாதிரி தான் செயல்பட்டுருக்கோம். அங்கேருந்து வாங்கி உங்கள்கிட்ட தந்திருக்கோம். இது உண்மையிலேயே வந்து உங்களோட கையில் கொடுக்க சொன்ன யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரியம் ஐயான்றவாள் வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசும், அதே மாதிரி வந்து சுமதி அம்மான்ற வந்து ஜெர்மன் பேர்லின்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசும் வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த சுமதி அம்மான்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன தரம் ஒரு இருபதாயிரம் ரூபா காசு தந்தானே, அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் காசு போட்டிருந்தவங்க அந்த காசில் ஒரு தொகையை திரும்ப கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குன்னு தான் நாங்கள் குயிக்காக உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக வந்து நாங்கள் ஓடி வந்தோம். ஏன்னா நாளைக்கு கிரியை எப்படியும் நீங்கள் இந்த டைமில் வேலைகளுக்கெல்லாம் போயிருக்கு, உண்மையிலே வந்து வேலைக்கெல்லாம் போக முடியாது. அதுலேருந்து நீங்கள் இப்போ மீண்டு வர போகிறீங்கன்னு உண்மையிலே வந்து தெரியாது. ஆனால் என்ன செய்யற நீங்களாம் மனதை தேடி கொள்ளணும். அந்த டைமில் சப்போர்ட்டாக இருக்கும்ன்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஓடி வந்து நாங்கள் குயிக்காக அதான் உண்மையிலே. ஸோ இப்போ நீங்கள் வந்து மகிழெல்லாம் போய் வாங்கி நீங்கள் தானே சாமான் வந்து எவ்வளோ முடிஞ்சது இப்போ இந்த கிரியைக்கெல்லாம் வந்து செலவு?
எல்லாம் இப்போ ஒரு ஒன்றரை மாதிரி போட்ட மாதிரி ஒன்று ரெண்டு மாதிரி போயிடுச்சு.
ஒன்றரை லட்சத்துக்கு முடிஞ்சிருக்கு, போயிரு. ஓகே, உண்மையாக வந்து இப்போ நாங்கள் குயிக்காக கொடுத்ததால் வந்து இந்த ஒரு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து நாங்கள் இப்போ எங்கே பக்கம் இருந்து நாங்கள் வெளியில் போயிடுவோம். அப்படி நீங்கள் உங்களுக்கு திரும்ப ஏதாச்சும் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவோம். நாங்கள் டிரெக்டாக அண்ணாட நம்பரோ இல்லை அக்காட நம்பரோ நாங்கள் வந்து உங்களுக்கு தருவோம். நேரடியாக வந்து நீங்கள் உதவிகளை வந்து செய்து விடுங்க. அது வந்து உண்மையிலேயே பெரிய உதவியாக இருக்குன்னு.
கண்டிப்பாக வந்து உண்மையில் இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதுக்காக வேண்டி அவங்கள்ட்ட துயரத்தில் வந்து பங்கெடுக்கணும் அப்படி சொல்லி வெளிநாடுகளில் வேலை செய்து உண்மையில் அவங்களோட ஒரு உழைப்பில் ஒரு பகுதி வந்து உங்களுக்கு கொடுத்ததுக்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். மறுபடியும் வந்து இந்த உதவி பண்ணவங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஹரியம் ஐயா வந்து ஐம்பதாயிரமும் அண்ட் அதே மாதிரி ஜெர்மன் பேர்னியில் இருக்கக்கூடிய சுமதி அம்மா வந்து ஐம்பதாயிரமும் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், அந்த காசு தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். சரி, உண்மையிலே வந்து நாளைக்கு தான் நாங்கள் வருவோம்னு பார்த்தோம். நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி காலையில். ஆனால் நாங்கள் இன்னும் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறோம்ன்றதுக்காக வந்து நாங்கள் இன்றைக்கு ஓடி வந்து நாங்கள். சரியானே, உண்மையிலே எப்படி ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லி தெரியல. அண்ட் இதுலேருந்து மீண்டு வாங்கோ, அதான் நாங்கள் சொல்கிறது. அண்ட் இதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்களா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம்.